ஏற்படுத்தக்கூடிய, அதாவது உடலில் இருக்கின்ற அந்த அணுக்களுக்கு செல்லுகளுக்கு ஆக்சிஜனை எடுத்து செல்லக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இந்த லங்ஸ் ஆனது இருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கின்ற செல்கள் உயிரோடு இருப்பதற்கும் அது ஒழுங்காக வேலைகள் செய்வதற்கும் இந்த ஆக்சிஜன் என்ற ஒரு பிராணவாயுவானது மிக முக்கியமானது. அந்த ஆக்சிஜனை அந்த செல்களுக்கெல்லாம் கொண்டு செல்வதற்கு இந்த லங்ஸ் ஆனது மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறது. அதே மாதிரி அசுத்த காற்றான கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுவதற்கும் இந்த லங்ஸ் ஆனது ஒரு மிக முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனை ஆற்றுகிறது. இப்ப எப்படி ஒரு வீட்டுக்கு ஒரு நம்ம காற்றோட்டமான ஒரு சூழல் வேண்டுமோ அது மாதிரி இந்த உடலுக்கு ஒரு காற்றோட்டம் நிறைந்த ஒரு விஷயம் தேவைப்படுகிறது. அதிலும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான ஒரு காற்றோட்டம் தேவைப்படுகிறது. அப்பொழுதுதான் அந்த செல்கள் அந்த வேலைகளை, அந்த உயிரோடு இருப்பதற்குமான விஷயம் மட்டுமல்லாமல் அந்த வேலைகளை ஒழுங்காக செய்வதற்கு இது தேவை. அதில் நம்ம குறிப்பாக பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வீட்டில் ஒரு அறைகளிலோ அல்லது நம்ம ஒரு பெட்ரூமிலோ அல்லது ஹாலிலோ ஜன்னல்கள் வைத்து அந்த காற்றோட்டத்தை நம்ம வெளியிலிருந்து வரவழைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்போ அந்த ஏர் சர்க்குலேஷன் நம்ம வீட்டில் வந்து ரொம்ப மிக முக்கியமாக அதிகமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு அதன் மூலமாக ஏற்படும். அப்ப அந்த உயிருக்கு ஆதாரமான அந்த ஆக்சிஜனை சரியாக நம்ம அந்த பிரீத்திங் மூலமாக உள்ளே எடுத்துக்கொள்வது, அந்த கார்பன் டை ஆக்சைடை வெளிவிடுவது, இந்த மாதிரியான அந்த வேலைகளை செய்வது இந்த லங்ஸ் தான். அப்ப அந்த லங்ஸ் ஒழுங்காக, அதாவது நுரையீரல் ஒழுங்காக வேலை செய்வதற்கும் அதன் இருக்கின்ற அந்த இயக்கு தசைகள், அதாவது ரெஸ்பிரேட்டரி மசில்ஸ் என்று நாம் அதை சொல்லுவோம், அவைகளெல்லாம் ஒழுங்காக இயங்குவதற்கும் சில வகையான பயிற்சி முறைகளை, சில வகையான ஒரு ஆரோக்கிய முறைகளை நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கின்றோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த எப்படி இந்த லங்ஸ் நம்ம ஃபங்க்ஷன்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத நீங்க நான் பார்ப்போம். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் ஹவுஸ் ஏர் குவாலிட்டி, அதாவது நம்ம வீட்டில் இருக்கின்ற அந்த ஏர் குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் முதல் விஷயம். அப்ப என்னென்ன விஷயங்களை நம்ம பயன்படுத்தி அதை நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம வீடுகளில் எல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சென்டடு கேண்டில்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அப்புறம் ஏர் பர்ஃபியூமர், அதாவது ஏர் ஃப்ரெஷ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில வகையான அந்த ஃப்ரெஷ்னஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதை நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இது மாதிரியான விஷயங்களை நாம் பயன்படுத்தும் பொழுது அந்த நுரையீரலுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவதாக சொல்கிறோம். ஆனால் அந்த மாதிரியான விஷயங்களை நாம் தவிர்த்து விட வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் ஹை வென்டிலேஷன், அதாவது நமது வீடுகளில் ஏற்கனவே நம்ம சொல்ல மாதிரி காற்றோட்டமான ஒரு சூழல் நிலவுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்புறம் வீட்டு ரொம்ப கிளீனா வச்சுக்கணும், சுத்தபத்தமா வச்சுக்கணும். அதனால நம்ம அந்த டெட்டால் அது மாதிரியான பெனாயில் இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம பயன்படுத்தி வீட்டை அடிக்கடி நம்ம சுத்தம் செய்கிறோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் சோஃபா உடைய உரைகள், அதே மாதிரி பெட்டில் இருக்கின்ற அந்த கவர்கள், இதெல்லாம் வந்து அடிக்கடி நம்ம வாஷ் பண்ணி அதனால நம்ம அசுத்தமான காற்றை சுவாசிக்காமல் இருப்பதற்கு அந்த மாதிரியான ஃப்ரெஷ்ஷாக எப்பொழுது நம்ம அந்த பெட்ரூமையும் அந்த ஹால் இது மாதிரியான விஷயங்கள், சமையல் அறை, இந்த எல்லா இடத்தையும் நம்ம ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்கிற அளவுக்கு நம்ம அதை பார்த்து கொள்ள வேண்டும். அப்ப அடிக்கடி நம்ம அதை தூய்மை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பதான் அந்த ஆரோக்கியமான ஒரு காற்றோட்டம் நமது வீட்டில் நிலவுகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சில வகையான பிளான்ட்ஸ் வந்து இன்டோர் பிளான்ட்டா நம்ம வீடுகளில் நம்ம வளர்த்தலாம். ஏன்னா அது வந்து உங்களுக்கு அந்த அசுத்தமான காற்றை சுத்திகரித்து ஆக்சிஜனை வெளிவிடக்கூடிய சில வகையான பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த பிளான்ட்டை நம்ம இன்டோர் பிளான்ட்டா வீடுகளில் நம்ம வைத்து அதை வளர்க்கும் பொழுது நமக்கு ஒரு ஆரோக்கியமான ஏர் கிடைக்கின்றது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சரி சார், இது மாதிரியான விஷயங்களையும் நாம் செய்கிறோம். இப்ப நம்ம வீடு பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இருக்கு. அப்ப இதற்கெல்லாம் வாய்ப்புகளே இல்லையே, என்ன பண்றது, நம்ம ஜன்னலை திறந்து வச்சா பொல்யூஷன் தானே உள்ள வருது அப்படிலாம் நம்ம நிறைய பேர் சொல்லுவோம். எப்படி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அட்லீஸ்ட் பெட்ரூம்லையாவது இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம செயல்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெஃபா ஃபில்டர் அப்படிங்கிற ஒரு உபகரணம் இருக்கிறது. அதை வாங்கி வைத்துக்கொண்டு அந்த ஏரை வந்து நம்ம தூய்மைப்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏர் பியூரிஃபையர் அப்படின்ட்டு ஒரு உபகரணம் இருக்கு. அதையும் நம்ம அந்த பெட்ரூம்ல வச்சு நம்ம பியூரிஃபிகேஷன் செய்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இது மெட்ரோபாலிட்டன் சிட்டி இந்த மாதிரியான இடங்களில் தான் இந்த மாதிரியான பொல்யூஷன் வந்து அதிகமாக இருக்கும். மற்ற நகர்ப்புறங்களில் ஊரக பகுதிகளில், அதாவது நம்ம அந்த கிராமம் ஒட்டியும் இருக்கின்ற அந்த ஊரக பகுதின்னு சொல்றோம்ல, ரூரல் ஏரியான்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த ஏரியாவில் ஓரளவுக்கு இந்த மாதிரியான சுற்றுச்சூழல் நிலவுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அங்கே உங்களுக்கு சுற்றுச்சூழல் கொஞ்சம் அந்த பொல்யூஷன் இல்லாமல் தான் இருக்கும். அதனால் நம்ம அந்த மாதிரியான இடங்களில் நம்ம காற்றோட்டமான ஒரு சூழல் நிலவுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை அதிகமான ஜன்னல்கள் வைத்து, அதே மாதிரி காற்று நம்ம வீட்டு பக்கம் அடிக்கிற மாதிரியான ஒரு அந்த பிளான் எல்லாம் செய்து நம்ம அதை கட்டிக்கொள்ள வேண்டும். அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கண்டிப்பாக அது நகர்ப்புறமாக இருந்தாலும் சரி அல்லது வில்லேஜ் சைடாக இருந்தாலும் சரி நம்ம அதை சரியாக செய்து கொள்ள வேண்டும். புரியுதா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்பதான் அந்த ஏரை நம்ம சுவாசிக்கும் பொழுது நமக்கு ஒரு பியூரிஃபிகேஷன் உள்ள ஏர் நமக்கு கிடைத்து ஆக்சிஜன் நிறைந்த ஏரை நாம சுவாசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதன் மூலமாக ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த லங் கெப்பாசிட்டி, லங் வால்யூம் எல்லாம் கொஞ்சம் நன்றாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இந்த ஃப்ரெஷ்னஸ்னால அதாவது ஃப்ரெஷ் ஏர்னால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா control your weight. Control your weight அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ எப்போ பார்த்தாலும் என்ன சார், எப்போ பார்த்தாலும் வெயிட்டை குறைங்க வெயிட்டை குறைங்கன்னே சொல்லிட்டு இருக்கிறீங்களே, இது என்ன வெயிட்டு குறைச்சா லங்ஸுக்கு நல்லதா? ஹார்ட்டுக்கும் கிட்னிக்கு தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க, இல்லை சர்க்கரை நோய்க்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க, சாரி சர்க்கரை நோய்ங்கிற பிபிக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க, இது மாதிரியான பல நோய்களுக்கு சொல்லுவாங்க. நான் லங்ஸுக்கு இது வந்து வெயிட்டு குறைச்சா நல்லதுன்னு எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். அது கரெக்டு தான். இப்ப லங்ஸுக்கு நல்லது அப்படின்னா இந்த வெயிட் லாஸ் பண்றது அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப வெயிட்டோடு இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அங்கங்க அந்த கொழுப்புகள், அதாவது ஃபேட் வந்து அங்கங்க டெபாசிட் ஆகிட்டு இருக்கும். வயிற்றுலயே அது மாதிரி டெபாசிட் ஆகிட்டே இருக்கும் அதிகமா. அப்ப அந்த வயிற்றுல டெபாசிட் ஆகின்ற அந்த கொழுப்பானது பார்த்தீங்கன்னா மேல உங்களுக்கு அழுத்தும். அந்த அழுத்தும் பொழுது மேல பார்த்தீங்கன்னா டயஃப்ரம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சுவர் போன்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. இது நெஞ்சு பகுதிக்கும் வயிற்று பகுதிக்கும் இடையில ஒரு சுவர் போன்ற ஒரு லேயராக இருக்கும். அதை வந்து உங்களுக்கு அழுத்தும். அப்ப அந்த டயஃப்ரம் அழுத்தும் பொழுது என்ன ஆகுனா அது மேற்கொண்டு அந்த லங்ஸை அழுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். அப்படி அழுத்தும் பொழுது என்ன ஆகுன்னா செஸ்ட் வாலும் அழுத்தும், புரியுதுங்களா? அப்ப செஸ்ட் வால் இந்த ஏரியாக்களில் உங்களுக்கு கொழுப்புகள் கட்டி கொண்டு இருக்கும்போது அந்த வாலை அழுத்தும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கம்ப்ரஸ் பண்ணும் அந்த இடத்துல. அப்ப கம்ப்ரஸ் பண்ணி ஏர் ரெசிஸ்டன்ஸ், ஏர் பாத்வே இருக்கு இல்லைங்களா, அந்த பாத்வேல ஏர்வேல வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸை உருவாக்கும். அப்படி உருவாக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த மூச்சு பிரச்சனையும் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இதன் மூலமாக ஏற்படும். இதுதான் வந்து வெயிட்டை குறைங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுல என்ன மிக முக்கியமான ஒரு விஷயம்னா அதுக்கு வந்து ஒரு கம்ப்ரஸ், இது எல்லாமே சேர்ந்து அந்த லங்ஸுக்கு ஒரு கம்ப்ரஸை கொடுக்கும், ஒரு அழுத்தத்தை கொடுக்கும், புரியுதுங்களா? அப்ப அந்த மூச்சு திணறல் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த ஃபேட்டு வந்து சில வகையான சுவாச மசில்களுக்கு, ரெஸ்பிரேட்டரி மசில் அப்படின்னு சொல்லுவோம், அந்த இடத்துலயும் உங்களுக்கு ஃபேட்டு அதிகமா தேங்குகின்ற ஒரு சூழ்நிலையில் அப்ப அந்த சுவாசத்திற்கு உதவுகின்ற அந்த சதைகள் வந்து பாத்தீங்கன்னா வீக்னஸ் ஆயிரும். அப்ப உங்களுக்கு இயல்பாகவே சுவாசம் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அந்த வெயிட்டோடு இருக்கிறவங்களுக்கு ஏற்படும். அதனாலதான் நம்ம வெயிட்டை குறைங்க அப்படின்னு நம்ம சொல்றோம், புரியுதுங்களா? இதனால இந்த மாதிரியான வெயிட்டை குறைக்கிறதுனால என்ன பலன்கள் கிடைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா lung volume, lung capacity, lung function இதெல்லாம் வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றது, புரியுதுங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் லாஸ் பண்ணுனா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரீத் இருக்கு பார்த்தீங்களா, லங்ஸ் உடைய பிரீத் வந்து இம்ப்ரூவ் ஆகும் நாளடைவில், கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆகிட்டே வரும். நீங்க ஒரு ப்ராக்டிக்கலா நீங்க திங்க் பண்ணலாம். வெயிட்டா கொஞ்சம் அதிகமா வெயிட்டா இருக்கிறவங்க ஓடினாங்கன்னு வச்சுங்க ரொம்ப மூச்சு வாங்கும். இதே கொஞ்சம் வெயிட் கம்மியா ஓடுறவங்க ஓடினாங்களா மூச்சு கம்மியாகும். அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அவர்கள் அந்த வெயிட்டாக இருக்கும் பொழுது இந்த எல்லா இடத்துலையும் உங்களுக்கு அவர்களுக்கு அந்த ஓடும் பொழுது அந்த கம்ப்ரஸ் இன்னும் அதிகமாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும் பொழுது அப்ப அவங்களுக்கு மூச்சு வித்திணறல், மூச்சு வாங்குகின்ற தன்மை அதிகமாக இருக்கும். அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இங்க நம்ம பார்க்கிறோம். ஆகவே வெயிட் லாஸ் என்பது இந்த லங்ஸ் டிசீஸ் மட்டுமல்லாது பல நோய்களுக்கு அது மிக முக்கியமான ஒரு காரணியாக அந்த வெயிட் லாஸ் ஆனது இருக்கின்றது. ஆகவே அந்த வெயிட் லாஸை நாம் செய்யும் பொழுது இவ்வளவு பணங்கள் நமக்கு கிடைக்கின்றன. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமான ஹீட் ஹெல்த்தி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆரோக்கியமான உணவுகளை நாம் உண்ண வேண்டும். அப்ப அந்த லங்ஸுக்கு அது அந்த உணவுகள் துணை புரியும். உதாரணமாக vitamin A, vitamin C, antioxidants நிறைந்த உணவுகளை நாம அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல பார்த்தீங்கன்னா விட்டமின் சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்யூனிட்டி பவரை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அடுத்தது விட்டமின் ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எபித்தீலியல் இன்டெகிரிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதாவது அந்த லங்ஸ் உள்பகுதியில் இருக்கின்ற அந்த லைனிங் இருக்கு இல்லைங்களா, உள்பகுதியில் இருக்கின்ற அந்த லைனிங் அந்த செல்கள் எல்லாம் இது வந்து என்னன்னா ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதுதான் அதனுடைய வேலைகள், விட்டமின் ஏ உடைய வேலைகள். ஆன்டி ஆக்சிடென்ட் மிக முக்கியமான ஒரு வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப லங்ஸ் எப்பயுமே பாத்தீங்கன்னா தொடர்ந்து சுவாசம் செய்து கொண்டே இருக்கும் இல்லையா, அதாவது 24/7 அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அதை. அதாவது தொடர்ந்து சுவாசம் செய்து கொண்டே இருப்பதனால எப்பொழுதும் வெளிப்புறத்தோடு அது ஒரு தொடர்பில் இருந்து கொண்டே இருக்கும் லங்ஸ். அப்ப ஏகப்பட்ட பொல்யூஷனு, அதே மாதிரி இரிட்டன்ஸ் எல்லாமே உள்ளுக்குள்ளேயே போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இந்த லங்ஸுக்கு ஏற்படும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா ROS என்று சொல்லப்படுகின்ற ரியாக்டிவ் ஆக்சிஜன் ஸ்பீசிஸ் அப்ப அதிகமாக உருவாகும். அதே மாதிரி ரணங்கள் அதிகமாக ஏற்படும். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம இந்த antioxidants, vitamin C, vitamin A நிறைந்த உணவுகளை நம்ம சாப்பிடும் பொழுது இந்த இவைகளை எல்லாம் அது பாதுகாப்பதற்குண்டான வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளே இல்லாமல் இவைகள் எல்லாம் செய்கிறது. அதனாலதான் நம்ம அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த உணவுகளை சாப்பிடலாம் அப்படின்னு நம்ம சொல்றோம், புரியுதுங்களா? அப்ப இதெல்லாம் வந்து குறைக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த vitamin A, vitamin C, antioxidant நிறைந்த உணவுகள் அப்படின்னு நாம் பார்க்கும் பொழுது கீரைகள், பழங்கள், காய்கறிகள் இதில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. அதை நம்ம சாப்பிடலாம். நம்ம அடிக்கடி சொல்லிட்டு வர்றதுதான். அதே மாதிரி ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறைந்த உணவுகளையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்துமா, COPD என்று சொல்லப்படுகின்ற கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த டிசீஸுடைய சிம்டம்ஸ் எல்லாம் வெகுவாக குறைக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்கின்ற உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீஸ் அண்ட் நட்ஸ் அதில் வந்து அதிகமாக இருக்கு. அப்புறம் ஃபிஷ்ஷில் வந்து அதிகமாக இருக்கு. அப்புறம் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு வரும் பொழுது அந்த லங்ஸில் ஏற்படுகின்ற அந்த தன்மை குறைகிறது, புரியுதுங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தண்ணீர் வந்து அடிக்கடி குடிக்கணும். தேவையான அளவு வந்து தண்ணீர் குடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஏன் அவர் தண்ணீர் குடிச்சிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மீக்கோசல் லைனிங் வந்து தின்னாக இருக்கும். அதாவது குறிப்பாக அதில் சொல்லணும்னா அந்த லங்ஸ் வந்து எப்பொழுதும் ஒரு ஈரப்பதம் இருந்ததாக இருக்கும். அதற்காக நம்ம அடிக்கடி தண்ணீர் குடிக்கும் பொழுது அப்ப அதனுடைய ஃபங்க்ஷன் வந்து ஒழுங்காக நடைபெறுவதற்கு அந்த தண்ணீரானது உதவி செய்யும், புரியுதுங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரெகுலர் எக்ஸசைஸ்.
ரெகுலர் எக்ஸசைஸ் எப்படி இது லங்ஸுக்கு உதவிகரமாக இருக்கும், லங்ஸுடைய ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இயல்பாகவே எக்ஸசைஸ் செய்யும் பொழுது ஹார்ட் ரேட் வந்து ரொம்ப அதிகமாகும். அதே மாதிரி ரெஸ்பிரேட்டரி ரேட் என்று சொல்லப்படுகின்ற அந்த லங்ஸுடைய ஃபங்க்ஷன் வருகின்ற அந்த ரெஸ்பிரேட்டரி ரேட்டும் அதிகமாகும். இப்போ இயல்பாக ஒருவருக்கு நார்மலாக இருக்கின்ற நண்பர்களுக்கு அந்த சுவாச ரேட் என்ன, ரெஸ்பிரேட்டரி ரேட் எவ்வளோன்னா ஒரு மினிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு 15 தடவை தான் உங்களுடைய ரெஸ்பிரேட்டரி ரேட் இருக்கும். ஆனால் அது எக்ஸசைஸ் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா 50லேருந்து ஒரு 60 சுவாசம் இருக்கும். அது ஒவ்வொரு மினிட்ஸுக்கும் அந்த 40லேருந்து 50 60 வரைக்கும் அந்த சுவாசம் இருக்கும். அப்போ அது வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்படி இன்க்ரீஸ் ஆகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா லங் ஃபங்க்ஷன், அதே மாதிரி ரெஸ்பிரேட்டரி மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்த் ஆகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே, லங்குடைய ஃபங்க்ஷன் வந்து நல்லா நல்லா இருக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். அதே மாதிரி ரெஸ்பிரேட்டரி மசில்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்தன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த எக்ஸசைஸ் செய்வதன் மூலமாக ஏற்படுகிறது. அதே மாதிரி இந்த ஒரு ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்னா, ரெகுலரா ஒருத்தர் எக்ஸசைஸ் செய்யறாருன்னு வச்சுங்களேன், அந்த ஆஸ்துமா நோயாளிகளாக இருப்ப ஒரு நண்பர் ரெகுலராக எக்ஸசைஸ் செஞ்சாருன்னா அவருடைய சிம்டம்ஸ் வந்து வெகுவாக குறைகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவருடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப் ஆனது இம்ப்ரூவ் ஆகிறது. புரியுதுங்களா? இப்ப இந்த ரெண்டு விஷயமும் அந்த எக்ஸசைஸ் செய்வதன் மூலமாக அந்த ஆஸ்துமா நோயாளிக்கு ஏற்படுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிரீத்திங் எக்ஸசைஸ், குறிப்பாக பிரீத்திங் எக்ஸசைஸ் நம்ம சொல்லுகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னா, பிராணாயாமத்தை நாம செய்யுங்க, இந்த மாதிரி சுவாச பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். அதே மாதிரி ஆஸ்துமா நோயாளிகள் இதை தொடர்ச்சியாக செய்து வாருங்கள், இயல்பாக உங்களுக்கு அந்த சுவாசம் நடப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளும், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆஸ்துமாவுடைய சிம்டமும் குறைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளும் ஏற்படுகிறது என்பது போன்ற விஷயங்களை சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்ப இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம அதே பிரீத்திங் எக்ஸசைஸ் தான் சொல்றோம். இந்த பிரீத்திங் எக்ஸசைஸ்னால என்ன உங்களுக்கு நன்மை கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, லிவர் ஃபங்க்ஷன், சாரி லங் ஃபங்க்ஷனு, அவருடைய கெப்பாசிட்டி இதெல்லாம் கிடைக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டயப்ரம் இருக்கு இல்லைங்களா, அந்த நம்ம ஏற்கனவே வால் போன்ற ஒரு அமைப்பு நெஞ்சு பகுதிக்கும் வயிற்று பகுதிக்கும் இருக்கு இல்லைங்களா, அந்த டயப்ரம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரென்தன் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றது. இது மேக்சிமம் இது இந்த சுவாசத்தை நாம வயிறு சுவாசம், அதாவது பெல்லி சுவாசம் அல்லது டயப்ரம் பிரீத்திங் சுவாசம் அப்படின்னா நம்ம அதை சொல்றோம். இந்த பயிற்சி நாம மேற்கொள்ளலாம். இது வந்து உங்களுக்கு இயல்பாக செய்கின்ற ஒரு பயிற்சி. பிராணாயாமத்தையும் நாம செய்யலாம். பிராணாயாமம் வந்து உங்களுக்கு அந்த மூச்சை நிலைநிறுத்தி செய்கின்ற பயிற்சி, அது எப்படின்னு நான் சொல்றோம். இந்த பயிற்சி எப்படின்னு கேட்டீங்கன்னா, மூச்சை உள்ள இழுக்கிறது, அப்புறம் அப்படியே வயிற்று பகுதியில் கையை வச்சுக்கிட்டு மூச்சை உள்ள இழுக்கணும். மூக்கு வழியா அந்த காற்றை வந்து வெளியிடும் பொழுது வாய் வழியாக வெளியிட வேண்டும். இது ஒரு பயிற்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா மூச்சை உள்ளிழுக்கும் பொழுது அந்த வயிறானது வெளியே பெரிதாக தெரிய வேண்டும். அதாவது வயிறு பெரிதாக வேண்டும். மூச்சை உள்ளிழுக்கும் பொழுது மூச்சை வாய் வழியாக வெளியிடும் பொழுது மூச்சை உள்ளே இழுத்துக் கொள்ள வேண்டும். அதாவது சாரி, வயிறு உள்ளே இழுத்துக் கொள்ளும். இந்த மாதிரி ஒரு உணர்வு நம்ம கைகளின் மூலமாக அது உணரலாம். இந்த ரேஷியோ அப்படின்னு கேட்டீங்கன்னா மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது ஒரு 4 செகண்டாகவும் அதை வெளியே விடும் பொழுது 8 செகண்டாகவும் நம்ம வெளியே விடணும். அப்போ 1:2 அந்த ரேஞ்சில் தான் இந்த இன்ஹேலேஷன் அண்ட் எக்ஸலேஷன் வந்து நம்ம பண்ணணும். இப்போ பிராணாயாம பயிற்சியில இது வந்து நம்ம ஒரு சிம்பிளிஃபைடு பிரீத்திங் எக்ஸசைஸ் நம்ம சொல்றோம். ஆனால் பிராணாயாமம் என்னன்னா பூரகம், ரேசகம், கும்பகம் அப்படின்னு நம்ம சித்த மருத்துவத்தை சொல்கிறோம். இதுல பூரகம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா அதாவது உள்ளே இழுப்பு, அதாவது பூரகம், ரேசம், கும்பகம் இது மூணும் பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஒன்று இன்ஹேலேஷன், எக்ஸ்ஹேலேஷன், அங்க வந்து கும்பித்தல், அதாவது நிலைநிறுத்துதல். இது வந்து 3 வகையா சொல்றோம். இந்த 3 வகையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாசி வழியாக அந்த மூச்சை உள்ளே இழுத்து இன்னொரு நாசியை அடைத்து கொண்டு பிறகு அந்த இன்னொரு நாசி வழியாக அந்த மூச்சை வெளியிட வேண்டும். இதை வந்து உள்ள கொஞ்ச நேரம் வச்சிருக்கணும், புரியுதுங்களா? அது பார்த்தீங்கன்னா 1:4:2 என்று சொல்றோம். ஒரு 4 செகண்ட் உள்ளே இருக்கிறது வச்சுக்க, அதே மாதிரி 16 செகண்ட் உள்ளே வச்சிருக்கணும். ஒரு உதாரணத்துக்காக சொல்றோம். அது உங்களுடைய டைம் எப்படின்ட்டு நீங்க அது முயற்சி பண்ணிக்கலாம் அவங்க இஷ்டத்துக்கு. மூச்சை ரொம்ப உள்ளே நிலைநிறுத்துகின்ற மூச்சையை நம்ம ரொம்ப அடக்கக்கூடாது, முடிந்த வரை தான் அடக்க வேண்டும். அப்போ 1:4:2 அப்படி அந்த ரேஞ்ச் வச்சு, அதாவது இன்ஹேலேஷன், எக்ஸ்ஹேலேஷன் அங்க வந்து நிலைநிறுத்துவது, இது 3 விஷயமாக நாம் செய்ய வேண்டும். அப்ப ஒரு நாசி வழியாக இழுத்து இழுக்க வேண்டும். அதே மாதிரி இதே இந்த நாசி வழியாக இழுத்து இந்த நாசி வழியாக விட வேண்டும். மாற்றி மாற்றி அப்படி செய்யணும். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஃப்ரெஷ் ஏர் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த மூச்சை உள்ளே நிலைநிறுத்தும் பொழுது உங்களுக்கு ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். புரியுதுங்களா? இதுதான் அந்த பிராணாயாமத்துடைய மிக முக்கியமான விஷயம். இது வந்து ஒரு ஆலோசனை செய்து மற்றவர்களுடைய ஆலோசனையின் பேரில் தான் இந்த சித்த மருத்துவருடைய ஆலோசனை பேரில் இந்த பிராணாயாம பயிற்சி மேற்கொண்டு அதை நம்ம செயல்படுத்தலாம். ஒரு கால் வந்து பேசி தான் பேசுவோம், சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குவைட் ஸ்மோக்கிங், அதாவது ஸ்மோக்கிங்கை விடுவது, புரியுதுங்களா? அப்ப என்ன ஆகுதுன்னா இந்த ஸ்மோக்கிங்கை நம்ம தொடர்ச்சியாக நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா ஆஸ்துமா, சிஓபிடி, கேன்சர் போன்ற நோய்கள் எல்லாம் இயல்பாக வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். ஆகவே அந்த புகையை பிடித்தலை நம்ம விட்டுட்டோம்னு வச்சிங்களா, 24 மணி நேரத்துல நமது உடலில் சில மாற்றங்கள் நடக்கும். அதாவது நிக்கோட்டின் என்கின்ற அந்த வேதிப்பொருளானது ரத்தத்தில் குறைகின்ற ஒரு தன்மை ஏற்படும். அதே மாதிரி கார்பன் மோனாக்சைடு ரத்தத்தில் குறைகின்ற ஒரு தன்மை ஏற்படும்.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சில நாட்கள்லயே அந்த மூச்சுத்திணறல் பிரச்சனை, இருமல் போன்ற விஷயங்கள் எல்லாம் குறைந்து விடும். அடுத்து சில வருடங்களில் என்ன ஆகுனா கார்டியாக் டிசீஸ், அதே மாதிரி கார்டியாக் டிசீஸ் வரக்கூடிய அந்த ரிஸ்க் வந்து ரொம்ப குறைஞ்சிடும். அப்புறம் கேன்சர் ரிஸ்க் குறைஞ்சிடும். கேன்சர் ரிஸ்க் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய என்னென்ன கேன்சர் வரும் அப்படின்னா லங் கேன்சர், த்ரோட் கேன்சர், அதே மாதிரி voice box cancer, oesophageal cancer, இந்த வகையான கேன்சரினுடைய ரிஸ்க் எல்லாமே சில வருடங்களில் குறைந்து விடும் என்று நாம் சொல்கிறோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருப்பவர்களும் நீங்க என்ன ஒரு கெமிக்கலுக்கு நீங்க பாதிக்கப்படுகிறீர்களோ அந்த சிகரெட் ஸ்மோக்கிங்னால, அதே ஸ்மோக்கிங்னால அவங்களும் வீட்டில் இருக்கிறவங்களும் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா புகை விட்டு விட்டு இழுக்கிறீங்க, அதே மாதிரி உங்க சுவாசத்திலிருந்து வெளியேறுகின்ற தன்மை, இது மாதிரி விஷயம்லாம் இருக்கும். அப்ப வீட்டில் இருக்கிறவங்களும் பாதிக்கப்படுவாங்க, அப்ப அவர்களும் காக்கப்படுவார்கள் இதனால நீங்க ஸ்மோக்கிங் விட்டுட்டீங்கன்னா. இப்ப இதனாலதான் வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்களையோ, அதாவது ஒருத்தர் ஸ்மோக்கிங் செய்து மற்றவர்களுடைய பாதிப்பு ஏற்படும் பொழுது அவர்களை நம்ம என்ன, அதாவது ஸ்மோக் செய்ய மாட்டாங்க, ஆனால் மற்றவர்களால் பாதிப்படைவார்கள். அவர்கள் வந்து பேசிவ் ஸ்மோக்கர்ஸ் அல்லது அவர்கள் செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக்கர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம், புரியுதுங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னும் சில பேருக்கு இந்த அலர்ஜி, இன்ஃபெக்ஷன், அப்புறம் ஸ்மோக்கிங், இதனால அந்த மீக்கஸ் ஆனது உள்ளே வருகின்ற ஒரு தன்மையெல்லாம் இருக்கு. அதாவது சளி பிடிச்சிக்கின்ற ஒரு தன்மையெல்லாம் இருக்கும். அதாவது சளி மீக்கஸ் உருவாயிடும். அந்த மீக்கஸை நம்ம போக்குறதுக்கு சில வகையான நடைமுறைகளை நம்ம சொல்றோம். ஸ்டீம் இன்ஹேலேஷன், அதாவது ஆவி பிடித்தல். நம்ம இயல்பாக ஆவி பிடித்தல். இந்த ஆவி பிடித்தல் எப்படின்னா தண்ணியை சூடு பண்ணி அதில் நம்ம சித்த மருத்துவ சில வகையான அந்த கப நோய்களை நீக்கிறதுக்கூடிய உண்டான பாம்பெல்லாம் இருக்கு, அதாவது ஆயின்மெண்ட்லாம் இருக்கு. அது கொஞ்சமா போட்டு அதில் ஆவி பிடிக்கலாம். அது ரொம்ப பிடிக்கக்கூடாது, சித்த மருத்துவருடைய ஆலோசனை பேர் அதை பிடிக்கலாம். வெறும் தண்ணியவே நம்ம ஸ்டீம் இன்ஹேலேஷன் கூட பண்ணலாம், ஆவி பிடிக்க பண்ணலாம், மருந்து போட்டு பண்ணலாம். அது எல்லாமே ஒரு சித்த மருத்துவருடைய ஆலோசனை பேரி நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா இதுல நிறைய பிரச்சனை வரும், பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனை நம்ம வராமல் தடுப்பதற்கு சித்த மருத்துவருடைய ஆலோசனை மிக மிக அவசியம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா போஸ்டர் ட்ரைனிங், அதாவது நம்ம அந்த படுத்து அந்த இதை வந்து ட்ரெயின் பண்றது, அந்த சளியை வந்து வெளியேற்றுகின்ற தன்மை. ஒன்று மல்லாக்கப்படுத்து செய்வது, இன்னொன்று உருக்களித்து படுத்து செய்வது, அல்லது இந்த பக்கம் உருக்களித்து படுத்து செய்வது, அதாவது உயரமாக. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம தலைப்பகுதி ரொம்ப டவுனா இருக்கும், நம்ம வயிற்று பகுதியும் நம்ம பட்டக்ஸ் பகுதியும் ஒரு ரெண்டு தலையணை வச்சு அப்படி படுத்துக் கொள்ளும் பொழுது அப்ப அந்த பிரீத்திங் எக்ஸசைஸ் நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, 1:2. அந்த பிரீத்திங் எக்ஸசைஸை நம்ம செய்யும் பொழுது அந்த ஆட்டோமேட்டிக்கா அதில் இருக்கின்ற அந்த மீக்கஸ் ஆனது ட்ரெயின் ஆகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. ஒரு கழித்து பொறுத்து அதே மாதிரி தான் வயிற்று பகுதியில் ரெண்டு தலையணை வச்சுட்டு இதே மாதிரி பிரீத்திங் எக்ஸசைஸ் நாம் செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த உள்ளே இருக்கின்ற அந்த மீக்கஸ் ஆனது அதிகமாக வெளியேறக்கூடிய ஒரு தன்மை எல்லாம் இருக்கிறது. ஆகவே இந்த மாதிரியான வழிமுறைகளை நாம் பின்பற்றும் பொழுது அது லங்ஸுக்கு ஒரு ஸ்ட்ரென்தனாகவும், லங்ஸு நம்ம வலுப்படுத்தி கொள்வதற்காகவும், நல்ல ஆரோக்கியமாக அதை வைத்துக் கொள்வதற்காகவும் இந்த பயிற்சிகள் எல்லாம் நமக்கு பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு அதிக அளவு ஆக்சிஜன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பயிற்சிகளை நம்ம கடைபிடிப்பதன் மூலமாகவும் செய்வதன் மூலமாகவும் நமக்கு கிடைக்கிறது. ஆகவே இந்த மாதிரியான பயிற்சிகளை நாம் செய்து லங்ஸினுடைய ஆரோக்கியத்தை நாம மேம்படுத்தி நம்முடைய ஆயுளையும் நம்ம கூட்டிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இதன் மூலமாக ஏற்படுகிறது. ஆகவே இதனை நாம செய்வோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நமது நிகழ்ச்சியில் ஒரு காலர் வந்திருக்கிறாரு, அவர்கிட்ட பேசி நான் பேசுவோம். ஹலோ, வணக்கம், சொல்லுங்க. எங்கிருந்து பேசுறீங்க? ஆ. ம். ம். அதான் அதான் அதான். கும்பகோணங்களா? சரிங்க. சரி. ஆ. ஆ. சரி. ஆ. ஆ. அதான் அதான் அதான். ம். சரிங்க. ம். அதான் அதான். ம். ஆ. சரி. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஆ ஆ ஆ, கண்டிப்பா கண்டிப்பா. ம். சரி. அப்படியா? சரி. கண்டிப்பா. ஆ. அப்படியா? சரி. பிம்பிள்ஸ் தானே? சரி. அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த வயசுல 30 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் வரும். உங்களுக்கு 27 சொல்றீங்க. ஆமா, அதெல்லாம் இயல்பான ஒன்று தான். ஆனால் அடிக்கடி அது வந்து வரக்கூடாது. அது முகத்தெல்லாம் கரும்புள்ளிகள் இருக்குன்னு சொல்றீங்க. ஆமா, சில வகையான உணவுகள், மருந்துகள்லாம் சொல்றேன், நோட் பண்ணிக்கங்க. உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் பலகாரங்கள், எண்ணெய் பதார்த்தங்கள், எண்ணெயில் வறுக்கப்பட்ட உணவுகள், கொழுப்பு நிறைந்த உணவுகள், அதே மாதிரி நெய் சேர்ந்த உணவுகள், இனிப்புகள், குளிர்பானங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஆமா. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இந்த புளிப்பான உணவுகள், பேக்கரி செய்யப்படுகின்ற அந்த தின்பண்டங்கள், ரெடிமேட் உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள் இதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. அசைவ உணவுகளை வெள்ளாட்டுக்கறி, காடை மட்டும் சாப்பிடலாம், வேறு எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம். அப்புறம் நம்ம மருந்துகள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அதாவது கடுக்காய் சூரணம், குங்குளிய புஷ்பம், இது ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு காலையில் ஒரு வேளை, இரவு வேளை ஒரு வேளை சுடுதண்ணில் கலந்து சாப்பிடுங்க. அதே மாதிரி பரங்கிப்பட்டை சூரணம், ஆமாம், சிவனார் அமிர்தம், இது ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி காலையில் ஒரு வேளை, இரவு வேளை ஒரு வேளை பாலில் கலந்து சாப்பிடுங்க. ஆமாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம தாண்டிக்காய் சூரணம். தாண்டிக்காய் சூரணம் அதே மாதிரி தான், காலையில் ஒரு ஸ்பூன், இரவு வேளையில் ஒரு ஸ்பூன் சுடுதண்ணில் கலந்து சாப்பிடுங்க. இது சாப்பிட்டுட்டு அப்புறம் மருந்து நம்ம சொல்கிறோம், இன்னொரு வெளி மருந்து அதாவது குங்குமாதி லேபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயின்மெண்ட். இது முகம் ஃபுல்லாக நைட்டில் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பூசிடுங்க. காலையில் ஹெர்பல் பாத் பவுடர் இருக்கும், அதை போட்டு முகத்தை ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. ஃபேஸ் வாஷ் எப்போ பண்ணாலுமே இந்த பாத் பவுடர் போட்டு யூஸ் பண்ணுங்க. இதுலேயும் உங்களுக்கு படிப்படியாக அந்த பிம்பிள்ஸ் ஆனது குறைஞ்சிரும். அப்புறம் இடையில ஏதாவது உங்களுக்கு தண்ணி நிறைய குடிங்க, கீரைகள், காய்கறிகள், பழங்கள் இதை வந்து நிறைய சாப்பிடுங்க. ஆமாம், இது மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னாவே இது படிப்படியாக குறைஞ்சிரும். இடையில ஏதாவது சந்தேகம் வந்தது அப்படின்னா எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே ஓகே, வணக்கம். அடுத்தபடியாக இன்னொரு காலக்காரர், அவர்கிட்டையும் பேசி நாம் பேசுவோம். ஹலோ, வணக்கம், சொல்லுங்க. எங்கேருந்து பேசுறீங்க? திருவாரூர்ல இருந்தா? சரி, ரைட்டு. சரி, அப்படியா? அதான் அதான் அதான். சரி. ஆ, கண்டிப்பா. ம் ம். சரிங்க. ம் ம். சரி. அதான் அதான். சரிங்க. ம் ம் ம். சரி. ஆஹா, பக்கவாதம். சரிங்க. ஆ, யாருக்குங்க? அதான் அதான் பக்கவாதம் அம்மாவுக்கா? சரி ரைட்டு. எவ்வளோ வருஷம் ஆச்சுங்க? ஆ. ம். சரி, ஒரு வருஷம் ஆச்சு. நல்லா நடக்கிறாங்களா? நடக்கிறதில்ல. சரி. கால் இழுத்து இழுத்து நடக்கிறாங்க. ஆ, சரி சரி. இப்போ ஸ்கேன்லாம் பண்ணிருக்கீங்களா? ஸ்கேன், பிளட் டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? என்ன சொன்னாங்க? அடைப்பு இருக்குனாங்களா? சரி. சுகர், பிபிலாம் இருக்கா? அதெல்லாம் இல்லை. சரி. நான் சில உணவுகள் மட்டும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. உங்களுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாமே எனக்கு அனுப்பி வைங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மருந்து கொடுக்கலாம்னு சொல்கிறேன். ஒரு டைம் வந்து நேரில் வந்து பார்க்கணுங்க. அதை பார்த்துட்டு தான் நம்ம டீட்டெயிலாக சொல்ல முடியும். ஆமாம், இது வந்து உங்களுக்கு நான் சில உணவுகள் சொல்கிறேன். உணவுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது உருளைக்கிழங்கு, வாழைக்காய், முருங்கைக்காய், கொத்தவரங்காய், அகத்திக்கீரை, பாவக்காய், புளிப்பு, இது வந்து சுத்தமாக சாப்பிடக்கூடாதுங்க. அதே மாதிரி ரெடிமேட் உணவுகள், பேக்கடு ஐட்டங்கள், டின்னில் அடைக்கப்பட்ட உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள் இதை கொஞ்சம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி அசைவ உணவுகளை கொஞ்சம் நாளைக்கு தவிர்த்தா நல்லது. சரி, ஆசையாக இருக்குது அப்படின்னா வெள்ளாட்டுக்கறி, காடைக்கறி மட்டும் சாப்பிடுங்க, வேறு எதுவும் சாப்பிட வேண்டாம். எண்ணெய் பலகாரங்கள், எண்ணெய் பதார்த்தங்கள், எண்ணெயில் வறுக்கப்பட்ட உணவுகளை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஆமாம், அதே மாதிரி குளிக்கிறது குடிக்கிறது எல்லாமே சுடுதண்ணியாக பயன்படுத்த சொல்லுங்க. இது மட்டுமே பண்ணுங்க. அந்த ரிப்போர்ட்ஸ் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு அடுத்த மேட்ரு என்ன பண்ணலாம் நான் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? ஆமாங்க, ஆமாங்க, கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாம், அனுப்புங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன். சரிங்களா? ஓகேங்க, ஓகே. வணக்கம், வணக்கம். அடுத்தபடியாக நமது நிகழ்ச்சி முடிந்த பின்னரும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் எனது வாட்ஸ்அப் எண்ணான 9514325454 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களையும் உங்களுடைய நோய்களுக்கு உண்டான ஆலோசனைகளையும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலியை நீங்கள் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். இது போன்ற மருத்துவ விழிப்புணர்வு அறிவை பெற வேண்டும் என்று நினைத்தால் உங்களுடைய அந்த அறிவை நம்ம விசாலமாக்கி கொண்டால் நிறைய நோய்களிலிருந்து நம்ம தப்பித்துக் கொள்ள முடியும். இது போன்ற காணொலியை உடனடியாக உங்களது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பெறுவதற்கு எங்களுடைய ஆன்லைன் டிவி சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நீங்கள் இந்த காணொலியை பார்த்து நீங்களும் பார்த்து மற்றவர்களையும் பார்க்க செய்து அதிக ஆரோக்கியத்துடனும் அதிக ஆயுளுடனும் வாழ்ந்து இந்த உலகை வெல்வதற்குண்டான சூழலை ஏற்படுத்துவோம். வணக்கம்.